அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிரூபம் ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
மோசம் போகாதிருங்கள். தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ
மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான்.
அதையே அறுப்பான்.
அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். விதைக்கிறது ஒண்ணும் அறுக்கிறது ஒண்ணுமா? நெல்லை விதைச்சா நெல்லு தான், கோதுமை விதைச்சா கோதுமை. எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம வாழ்க்கையில் அறுவடை செய்ய முடியும். நம்ம அனுதின வாழ்க்கையில நாம் எதை செய்கிறோமோ முற்பகல் செய்யின் பிற்பகல், நாம் எதை செய்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில நாம் அறுவடை செய்ய வேண்டியது வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் எதை விதைத்தாலும் அது சரியோ தப்போ ரெண்டாம் பட்சம், ஆனா விதைச்சதை நிச்சயம் என்ன செய்யணும்? அறுக்கணும். சயின்ஸ்ல நியூட்டன் தேர்ட் லா அப்படின்னு சொல்லுவாங்க. நியூட்டனின் மூன்றாவது விதி. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும் நியூட்டன் தேர்ட் லா. ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. நாம் செய்யற எல்லாத்துக்கும் ஒரு பதில் உண்டு. நாம் எதை செய்கிறோமோ அது நிச்சயம் என்ன செய்யணுமா? அறுவடை செய்யணும். ஆகவேதான் நாம் எதை விதைக்கிறோம் அப்படிங்கிறதுல நமக்கு கவனம் இருக்கணும். என் வாழ்க்கையில, அனுதின வாழ்க்கையில நான் எதை செய்கிறேன், விதை அப்படிங்கிறது என் கிரியை. நான் எதை செய்கிறேனோ அது என் வாழ்க்கையில அறுவடையாய் நான் அனுபவிக்க வேண்டி வரும். அப்ப என் அனுதின வாழ்க்கையில வாலிப வயசா இருக்கட்டும், வயோதிப வயசா இருக்கட்டும், நல்ல கவனி, நாமளே வயசாயிடுச்சு, முடிகிற காலம், இனி என்ன அறுவடை பண்ண போறோம்? அறுக்காம ஜீவன் என்ன செய்யாது, போகாது. நாம் எதை விதைக்கிறோமோ கடைசி வரைக்கும் அதை அறுவடை பண்ணிட்டு தான் போவோம். ஒருவேளை நம்ம விதைச்சதுல மிச்சம் மீதிக்கிற சந்ததி அறுவடை பண்ண வேண்டி வரலாம். ஆனால் நாம் விதைத்ததை நம் காலத்தில் நாம் கட்டாயம் என்ன செய்யணும்? அறுக்கணும். உலகத்துல ஒரு தத்துவம் சொல்லுவாங்க, விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. நாம செஞ்சதை நாம மறந்து போனாலும் நாம விதைச்சதை நாம் கட்டாயம் என்ன செய்யணும்? அறுக்கணும். நாம மறந்து போனாலும் விதைச்சது விளையத்தான் செய்யும். அப்ப நம்ம வாழ்க்கையில நாம் எதை விதைக்கிறோம்?
ஜாக்கிரதை அவசியம். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். சில விதை பார்த்தீங்கன்னா சீக்கிரம் முளைக்கும், சில விதை கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் கட்டாயம் அறுவடை வரும். சில காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா போட்ட உடனே சில மாசத்துல சில வாரங்கள் என்ன செய்திரும், முளைச்சிரும். சீனால ஒரு வித்தியாசமான மூங்கில் இருக்கான். சாதாரணமாக மூங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச காலத்தை என்ன செய்திரும், வளர்ந்துரும். ஆனால் சீனால இருக்கிற ஒரு அந்த மூங்கில் அந்த போட்ட விதையிலிருந்து முதல் துளிர் விடவே குறைஞ்சது மூணுல இருந்து அஞ்சு வருஷம் ஆகுமா? எப்படி ஆகுமா? மூணுல இருந்து அது வரைக்குமே அந்த விதை விதைச்சிருக்கிறானே தெரியாதான். அதுக்கப்புறம் தான் அது முளைக்க ஆரம்பிக்கும். ஆனால் முளைக்க ஆரம்பிச்ச உடனே வேகமாக வளருமா. அது ஒரு விசேஷமான மூங்கில். ஆக சிலது சீக்கிரம் நம்ம நம்ம செஞ்ச சில காரியங்களுக்கு உடனே அறுவடை பண்ணியிருப்போம். சிலது உடனே அறுவடை வந்திருக்காது, தாமதமாக வரும். ஆனால் கட்டாயம் நம்ம என்ன செய்யணும், அறுவடை பண்ண வேண்டும். ஏன்னா இது கர்த்தர் வைத்த நியதி. ஒரு வார்த்தை வாசித்து பாருங்களேன். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டை வாசிங்க.
பூமியிலுள்ள நாளில் நாளளவும்
பூமியில் பூமி உள்ள நாளளவும்
விதைப்பும் விதைப்பும் அறுப்பும்
விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும்
சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ள தம்முடைய உள்ளத்தில் சொன்னார்.
ம் ம் ஒழிவது இல்லை என்று கர்த்தர் சொல்றாரா, பூமி உள்ள நாள் அளவும் விதைப்பு அறுப்பு என்ன செய்யாது, ஒழிவது இல்லை. இது நிலத்துக்கு மாத்திரம் அல்ல, நம்ம வாழ்க்கைக்கும். நம்ம உலகத்துல வாழ்கிற காலம் எல்லாம் விதைப்பும் அறுப்பும் ஒழியாது. நாம விதைக்கிறதை நாம் அறுக்காமல் நம்ம ஜீவிய முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே நாம விதைச்சதை நாம விதைச்சதை கட்டாயம் நம்ம என்ன செய்யணும், அறுக்கத்தான் வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எதை விதைக்கிறோங்கிறதுல கவனம் இருக்கணும். அதனாலதான் தாவீது ஒரு ஜெபம் பண்றாரு பாருங்களேன். நூத்தி நாற்பத்தி மூணாம் சங்கீதம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. நூத்தி நாற்பத்தி மூணு பத்து.
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும்.
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக.
நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக.
தாவீது என்ன ஜெபம் பண்றாரா, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில நான் ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமானதை செய்யணும். ஏன்னா நான் தப்பானதை விதைச்சிட்டேன்னா நான் தப்பானதை என்ன செய்யணும், அறுக்கணும். அதனால என் வாழ்க்கை நான் செம்மையான வழியில் நடக்கணும், அதுக்கு எனக்கு உதவி செய்யும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஞானமுள்ள ஜெபம், இந்த ஒரு சிந்தை நமக்கு அவசியம் தேவை. நாம் எதை பேசுகிறோம், எதை செய்கிறோம், எப்படி வாழ்கிறோம், நம்முடைய அனுதின வாழ்க்கை குறித்த ஒரு கவனம் நமக்கு கட்டாயம் தேவை.
நாம் அந்த கவனம் இல்லாம சூழ்நிலைக்கு ஏற்றது போல நடந்து விட்டு நம்முடைய காரியங்களை நம்ம விருப்பம் போல செய்து விட்டோம் அப்படின்னா, ஒருவேளை அந்த நேரத்தில் நாம் விரும்பினதை செய்திருக்கலாம், அல்லது நாம் எதிர்பார்த்தது நாம் கைக்கூடி வந்திருக்கலாம். ஆனால் விதைச்சதை நாம் கட்டாயம் என்ன செய்யணும்? அறுக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவேதான் தாவீது சொல்றாரு, உன் பிரியமான செய்ய எனக்கு போதித்து. அல்லேலூயா. என் அனுதின வாழ்க்கையில நான் எப்படி விதைக்கிறேன்? நான் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா கர்த்தர் கையிலிருந்து மகிமையான காரியங்களை அறுவடை செய்வேன். ஒருவேளை கர்த்தர் பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் மனம் திரும்பின பின்பும் நாம் விதைத்ததை அறுக்கத்தான் வேண்டும். ரட்சிக்கப்படாத ஒரு மனுஷன் அவன் வாழ்க்கையில தவறான விதைக்கிறான். ரட்சிக்கப்படும் பொழுது கர்த்தர் அதுக்கான பலனை என்ன செய்யறதில்லை, தருகிறது இல்லை. ஏன்னா சிலுவையில் ஏற்கனவே பரிகாரத்தை முடிச்சிட்டாரு. ரட்சிக்கப்படாத ஒரு மனுஷன் அநேக தவறு செய்திருக்கிறான். ஆனா அவன் ரட்சிக்கப்படும் பொழுது அவன் செய்த தவறுக்கான பலனை கர்த்தர் அவனுக்கு தருகிறது இல்லை. ஏன்னா அந்த பலனை எல்லாம் அவர் அனுபவிச்சிட்டார். ஆனா ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும் சத்தியத்தை அறிந்த பின்பு நாம் சில காரியங்களை தவறுதலாய் செய்துவிட்டு அந்த தவறுதலுக்கு பின்பு நாம் மனம் திரும்பின பின்பு நாம் விதைத்ததை ஒரு நாள் அறுக்கத்தான் வேண்டும். அல்லேலூயா. நான் தான் மனம் திரும்பிட்டேனே, நான் தான் ஆண்டவர்ட்ட ஒப்புரவாயிட்டேனே, உண்மைதான். ஆனா சத்தியத்தை அறிந்து தவறுன்னு தெரிந்தும் துணிகரமா செய்த பார்த்தீங்களா? அந்த துணிகரத்தின் நிமித்தம் சத்துரு கர்த்தரை தூஷிக்க இடம் இல்லாதபடிக்கு நாம் அதை அறுத்துட்டு தான் கர்த்தர் நம்மை இந்த பூமியிலிருந்து எடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? அதனால ரட்சிக்கப்பட்ட நாம ஒவ்வொரு நாளும் கவனமா நான் கர்த்தர் பிரியமா நடக்கணும். என் அனுதின வாழ்க்கையில நான் செய்யற ஒவ்வொரு காரியமும், என் வாயின் வார்த்தையா இருக்கட்டும், என் செய்கையா இருக்கட்டும், என் ஜீவியமா இருக்கட்டும், என்னுடைய எந்த திட்டங்களா இருக்கட்டும், கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும் என்று அவர் கையில் ஒப்பு கொடுத்து நடப்போமானால் நாம் அறுவடை செய்வது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா.